Hello friends, welcome to our channel Gowri tailoring and cooking. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் முப்பத்தி மூணு இன்ச் அளவுள்ள cross cut lining blouse cutting தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஆறு இன்ச் வரைக்குமே இதே ஷோல்டர் அளவு, நெக் அகலம் எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ ப்ளவுஸ் கட்டிங் வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்து ஒரு மீட்டர் கிளாத் இருக்குது. கிராஸ் கட்டிங் பொறுத்த அளவுக்கு நீங்கள் எப்போவுமே கிளாத் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டு கட் பண்ணுறது ரொம்ப நல்லது. கிளாத்தை இது மாதிரி ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிக்கிறோம். ஃபோல்டிங்கில் வந்து கரபாகம் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும், அதாவது இந்த மாதிரி மடித்து போட்டுக்கணும். இப்போ அதே மாதிரி ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ கீழ்ப்பக்கம் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி கிளாத் பார்த்துக்குங்க. இது வந்து ஆல்ரெடி நமக்கு எதுவும் கிராஸ்லாம் ரொம்ப அதிகமாக இல்லை, அதனால் இதை அப்படியே நம்ம கீழ்ப்பக்கத்துலேருந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மடித்து தைக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சு வந்து கிளாத் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு இன்ச்சை இதை மாதிரி ஒரு அஞ்சு ஆறு இன்ச்சுக்கு முன்னாடியும் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு ஸ்கேல் அளவுக்கு இந்த மாதிரி லைன் வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி லைன் வரைஞ்சிக்கிட்டோம். இப்போது இடுப்போட இறக்கம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து இடுப்போட இறக்கம் பதிமூன்றரை இன்ச் வைக்கிறேன். அதுலேருந்து மேலே ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மொத்தமாக வந்து நமக்கு பதினஞ்சே முக்கால் இருக்குது. அதே கொஞ்சம் ஆப்போசிட்டில் இங்கே எப்படி இதே மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டோமோ அதே மாதிரி கொஞ்சம் தூரமாக தள்ளி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டோம் மார்க் பண்ணிக்கிட்டோம். அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஒரு மார்க்கு. ஏன்னா கீழே இந்த லைனையும் இந்த லைனையும் நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணணும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்கேல் அளவுக்கு நமக்கு அரை ஆஃப்லேருந்து ஒரு முக்கால் ஸ்கேல் வரைக்கும் கோடு வரைஞ்சா போதும். இங்கே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைன் வரைஞ்சிக்கிட்டோம். இங்கே வந்து ஒரு முக்கால் ஸ்கேல் அளவுக்கு ஒரு லைனும், இப்போ ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்குள்ள லைன் இது வந்து கரெக்டான அளவு. இது ஷோல்டருக்கு ஜாயிண்ட்டுக்குள்ள இடம் ரெண்டையும் வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதுக்கு கழுத்து அகலம் வந்து நான் ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நார்மலாக வந்து ரெண்டே காலே போதும். இது வந்து பைப்பிங் நெக் அப்படிங்கிறனால ரெண்டரை இன்ச்சு தாராளமாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது ஷோல்டர் அகலம் அஞ்சரை இன்ச்சு வைக்கிறேன். ஆம்ஹோல் இறக்கம் வந்துட்டு அஞ்சே முக்கால்னு மார்க் பண்ணிக்கிறேன். இதையே கொஞ்சம் இந்த இந்த லைனுக்கு நேராக டேப்பை வச்சுட்டு கொஞ்சம் அஞ்சே முக்கால் இங்கே கொஞ்சம் தள்ளியும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நெக்கோட இறக்கம் வந்து எட்டே முக்கால்னு மார்க் பண்ணிக்கிறேன். நமக்கு ஒன்பது இன்ச்சு மேலே வந்து தையலுக்கு சேர்த்து எட்டே முக்கால்னு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்கே உள்ள ரெண்டரை இன்ச் அகலத்தை கீழ்ப்பக்கமும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கே எடுத்த ஷோல்டர் அகலத்தை இதுக்கு நேராக இங்கேயும் வச்சுக்கலாம். அஞ்சரை இன்ச் அப்படிங்கிறத ஆம்ஹோல் இறக்கம் வந்து அஞ்சே முக்கால், ஷோல்டர் அகலம் அஞ்சரை இன்ச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நான் ஃபஸ்ட்டு பாக்ஸ் வரைஞ்சிக்கிறேன்.
இப்போ இங்கே ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைன் போட்டிருக்கோம். அதே அளவுக்கு இங்கே ஆம்ஹோல் கிட்டேயும் நம்ம இந்த லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிக்கலாம். இப்போது கழுத்தோட அகலம் ரெடி அளவும் நமக்கு ரெண்டரை இன்ச் தான். ஆனால் நான் வந்து முன்பக்கம் தையலுக்கு மார்க் பண்ணலை. ஏன்னா இது ரெடி அளவே நம்ம வச்சுட்டு கரெக்டாக ஜாயின் பண்ணுவோம் கால் இன்ச்சில். மறுபடியும் திருப்பும் போது ரெடி அளவு நமக்கு ரெண்டரை இன்ச் வரும். பைப்பிங் பொறுத்த அளவுக்கு எப்போவுமே நீங்கள் இதை மாதிரி மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கழுத்தோட அகலம் வந்து தைச்சதுக்கப்புறம் கம்மியாகாது. இப்போ நீங்கள் ரெண்டே கால் அப்படின்னு வச்சிட்டிங்கன்னா பைப்பிங் கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் சின்னதாகிடும். அப்போ ரெண்டு இன்ச் ஆகிடும். கழுத்து வந்து ரொம்ப நெருக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ பைப்பிங் நெக்குக்கு நான் ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதே அளவை கீழேயும் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறதுக்கு வந்துட்டு ஒன்றே கால் இன்ச்சு டேப் இது மாதிரி இந்த கா ஒன்றே கால் அப்படிங்கிறது இந்த கார்னரில் வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உடம்போட சுற்றளவு வந்து முப்பத்தி மூணு அப்படிங்கிறப்போ எட்டே கால் இன்ச் மார்க் பண்ணணும். அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். வெளிப்பக்கம் தையலுக்கு எப்போதும் போல் ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இங்கே எடுத்த அஞ்சே முக்காலில் அப்படியே டேப்பை ரெண்டாக மடிங்க. இப்போ இந்த இடத்துக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இடத்துல உடம்பு சுற்றளவுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு முன்னாடியும் தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த மூணு லைனையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ஆம்ஹோல் ரவுண்டு. இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். ஓகே, நெக் வந்து இப்போது நமக்கு வெளிப்பக்கம் அகலமாக வேணும்னா ஒரு அரை இன்ச்சு இப்படி வெளியிலேருந்து கொண்டு வாங்க. இல்லை நெக்கோட அகலம் ஷேப் கரெக்டாக போதும் அப்படின்னா இந்த பாக்ஸுக்குள்ளேயே வரைஞ்சிக்கலாம். நான் வந்து இந்த பாக்ஸுக்குள்ளேயே தான் வரைகிறேன். இந்த மாதிரி ஷேப் எடுத்துக்கிறேன். இந்த கார்னர் வந்து ஒரு அரை இன்ச்சில் மட்டும் இருக்கிற மாதிரி வச்சுட்டு நான் வந்து ஷேப் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இந்த லைனையும் கீழேயும் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். இங்கே மேலே வைக்கிற அளவே கீழேயும் வச்சு ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுங்க. நம்ம டாட் பிடிச்சாலும் என்னோடய ஸ்டிச்சிங் மெத்தடில் நான் வந்து இந்த கிராஸ் வந்து கொஞ்சம் கட் பண்ணுவேன். நீங்கள் அதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நீட்டாக ஈஸியாக வரும். இப்போ பேக் சைடு மார்க்கிங் எல்லாமே முடிச்சிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த ப்ளவுஸ் மார்க்கிங்கில் வந்து நம்ம வந்து எல்லா அளவுகளுமே, அதாவது கழுத்து அகலம், ஷோல்டர் அகலம் எல்லாமே வந்து தையலோடு சேர்த்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஷோல்டர் அகலம் வந்து ரெடி அளவு அஞ்சு இன்ச்சு, நம்ம அஞ்சு ரன் மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கழுத்து அகலம் வந்து நீங்கள் பைப்பிங் இல்லாமல் தைக்கிறீங்கன்னா ரெண்டே கால்னு மார்க் பண்ணிக்கிங்க, கரெக்டாக வரும். இது வந்து கொஞ்சம் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிங்க.
பேக் சைடு இடுப்புக்கிட்ட மடித்து தைக்கிற இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உடம்போட சுற்றளவுக்கிட்டையும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை பேக் பார்ட் அப்படியே வச்சு நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து கிராஸில் போட்டு கட் பண்ண போகிறோம்.
ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறதுக்கு இப்போ வந்து பேக் பீஸுக்கு ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் வச்சுருந்தோம். ஃப்ரண்ட் பீஸுக்கு ஓப்பன் சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி மாதிரி மடித்து போட்டுக்கணும். இப்போ இந்த பேக் பீஸை இந்த மாதிரி வைங்க. இப்போ இது வந்து த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு. நமக்கு ஸ்லீவுக்கு தேவையான அளவுக்கு இடம் வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி மேலே வந்து நான் ஏற்றி போட்டிருக்கேன் இந்த கிளாத்தை. இப்போ இதுவே இந்த நீட்டில் வச்சோம்னா நமக்கு இது ஸ்ட்ரைட்டு, இப்படி போட்டிருக்கோம். இது வந்து கிராஸு. நமக்கு இந்த கிராஸ் வந்து இந்த அளவு உள்ள ப்ளவுஸ்க்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மாதிரி வச்சுட்டு ஸ்கேல் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு லைன் வரைஞ்சிக்கங்க. ஏன்னா இதுக்கு நேராக வரணும். கரெக்டாக இது மாதிரி லைன் வரைஞ்சிட்டு இப்படி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நெக் ஷேப் எடுக்கிறப்ப இந்த இது வந்து கரெக்டாக வரும். இப்போ ஷோல்டரை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பேக் பீஸை வச்சுட்டு அப்படியே வந்து நான் மார்க் பண்ணுறேன். இதுதான் நமக்கு கரெக்டான அளவு. இந்த நெக்கு ஓரத்துலேயும் இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து லைன் வரைஞ்சிக்கலாம். நான் வந்து சைடில் வந்து எக்ஸ்ட்ராலாம் கிளாத் எடுக்கல, கொஞ்சமாக இந்த பக்கம் மட்டும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக கிராஸ் எடுத்திருக்கேன். இப்போ அவ்வளோதான். இது வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்குள்ள இடம், அதையும் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். இது வந்து நமக்கு ரெடி அளவு, மேலே வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்குள்ள அளவு. இப்போ நெக்கோட இறக்கம் வந்து ஆறு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன் நான். இப்போ இந்த இடத்துல நமக்கு ரெண்டரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே எடுத்துக்கலாம். உயரம் வந்து பதிமூணரை இன்ச்சு வைக்கிறேன் இந்த ப்ளவுஸ்க்கு. இது அப்படியே அளவு ப்ளவுஸில் உள்ள அளவுகளை அளந்துட்டு நான் அப்படியே வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ ஆம்ஹோல்ஸ் இறக்கம் வந்து அஞ்சே முக்கால் எடுத்தோம். அஞ்சே முக்காலில் ஆம்ஹோல் கிட்ட அந்த டேப்பை வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பதிமூன்றரை இன்ச்சு எடுத்தோம். அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணி பன்னெண்டு இன்ச்சுன்னு பேக் சைடுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நெக்கோட இறக்கம் ஆறு இன்ச்சு. இந்த ஆறு இன்ச்சில் கரெக்டாக அந்த டேப்போட பாயிண்ட்டை வச்சுருங்க. இப்போ பதிமூன்றரை இன்ச்சு அப்படிங்கிறப்ப ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணி பதினொன்றரை இன்ச்சு அப்படின்னு மார்க் பண்ணிக்கிறேன் இந்த கிராஸ் எடுக்கிறதுக்கு. இப்போ இது வந்து மெயின் மெயினான அளவை கரெக்டாக அந்த ஷோல்டர் ஜாயிண்டில் சென்டரில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ டாட்டோட அகலம் ஒன்றே கால் இன்ச்சு, ரெண்டு பக்கமும் இந்த ஒன்றே கால் இன்ச்சை நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மெயின் பாயிண்ட்டுகளை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ வந்து இந்த ஒன்னே கால் கரெக்டாக வந்து இதில் வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இது வந்து தையலுக்கு இடம் போயிடுச்சுன்னா இந்த கிராஸ் வந்து நமக்கு ரெண்டே கால் ஒரு பாயிண்ட் அளவில் இருக்கும். முன் நெக் வந்து ஷேப் கொடுத்துங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் ரவுண்டுக்கிட்ட நம்ம பேக்கில் எப்படி வரைஞ்சோமோ அதே மாதிரி தான் ஒரு பாதி அளவுக்கு கீழே ஒரு கால் இன்ச் மட்டும் நம்ம இதை மாதிரி உள்பக்கம் குடஞ்சி கட் பண்ணோம். வேறு வந்து நம்ம இங்கே உடம்போட அளவு மார்க் பண்ணல. தைச்சதுக்கப்புறம் பேக் சைடுக்கு ஈக்குவலாக வந்து உடம்போட சுற்றளவை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மொத்த அளவுகள் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். டாட்டோட உயரம் வந்து மூணு இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். எல்லாமே தையலோடு சேர்த்து இங்கேயும் பதிமூன்றரை இன்ச்சு அப்படிங்கிறது எல்லாமே தையலோடு சேர்த்து வருது. மொத்தமாக கீழ் பக்கம் அரை இன்ச் போயிடும், மேல் பக்கமும் அரை இன்ச் போயிடும். அப்போ வந்து நமக்கு பன்னெண்டரை இன்ச்சு வந்து ரெடி அளவு. சென்டர் பாயிண்ட் வந்து தையலோடு சேர்த்து பத்தரை இன்ச்சில் வருது, பத்தே காலில் வருது. இப்போ இந்த ரெண்டு இடத்துக்கும் நெக்குக்கும் இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துக்கும் அஞ்சரை இன்ச் இருக்குது. அதில் வந்து கீழ் பக்கத்துலேருந்து ரெண்டரை இன்ச் அளவில் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த டாட்டோட உயரம் வந்து மூணு இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சென்டர் டாட்டுக்கும் இதுக்கும் உள்ள கேப் வந்து ஒன்றே முக்கால் இன்ச் இருக்குது. அதே மாதிரி இந்த டாட்டுக்கும் ஒரு ஒன்றே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிட்டு இந்த கிராஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இப்படி வரைஞ்சாலுமே தைக்கிறப்ப நமக்கு கரெக்டான அளவு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல கூட நம்ம அந்த டாட் வந்து பிடிச்சிக்கலாம். லீனாக இருந்தாலுமே பிரெஸ்ட் சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த டாட்டோட அளவுகள் வந்து மாறும். உங்களோட உடம்பு சுற்றளவுக்கு இந்த முப்பத்தி மூணு இன்ச்சுக்கு இந்த அளவுகளை வந்து நான் ஃப்ரண்ட் ப ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். தாராளமாக நீங்கள் இதே அளவுகளை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே இது வந்து முப்பத்தி மூணு இன்ச்சு அளவில் எல்லாருக்குமே சூட் ஆகும். முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு வரைக்குமே இதே அளவுகளில் வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அதாவது கிராஸ்கட் ப்ளவுஸ் அப்படிங்கும்போது இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எங்கேயுமே வந்துட்டு டாட்டோட இந்த இறக்கம் மட்டும் பதிமூன்று இன்ச்சு வச்சுட்டு ஒன்றே கால் இன்ச்சு டாட் பிடிச்சிருக்கோம். மற்றபடி இங்கே சைடில் எங்கேயுமே நான் எக்ஸ்ட்ராலாம் கிளாத் விடலை இந்த ப்ளவுஸுக்கு பொறுத்தளவுக்கு.
டாட் பிடிக்க வேண்டிய இடத்துலலாம் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதுவே இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பஸ்ட்டு சைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த கிராஸ் வந்து இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் கிராஸ் எடுத்துகிட்டு இப்படி கிராஸ் கட் பண்ணிக்கலாம் நீங்கள். இதுக்கு வந்து அது மாதிரி தேவையில்லை அப்படிங்கிறனால நான் அப்படியே கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்க போகிறோம். எப்போதும் போல் கிளாத்தை வந்து நாலாக ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். ஓப்பன் சைடும் ஒரு ஃபோல்டிங் என் பக்கம் இருக்குது. மொத்த ஃபோல்டிங் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி மார்க் மடித்து போட்டிருக்கேன். இப்போ கீழ் பக்கம் ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மடித்து தைக்கிறதுக்கு ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். இப்போ இருக்கிற ஸ்லீவோட அப்படியே இந்த கிளாத் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் உயரமாக பதிமூணே முக்கால் இருக்குது. அதே பக்கம் ஆம்ஹோல் இறக்கத்துக்கு பதிமூணே முக்கால்னு வச்சுட்டு மூணு இன்ச்சு வந்து நான் ஆம்ஹோல் இறக்கம் எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஆம்ஹோல் சுற்றளவு ஆறரை இன்ச்சு. இப்போ இங்கேருந்து நான் வந்து பெண்ட் கொடுத்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கீழ்ப்பக்கம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து தையலுக்குள்ள அளவு ஒன்றரை இன்ச் இருக்குது. இப்போ இதுவே இந்த ஆஃப் கை அப்படின்னா இந்த இறக்கம் வந்து ரெண்டரைலேருந்து ரெண்டே முக்கால் கூட போதும். நான் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் அப்படிங்கும்போது கண்டிப்பாக மூணு இன்ச்சு, மூணுலேருந்து மூணேகால் வரைக்குமே நமக்கு வந்து இந்த இறக்கம் வந்து எடுக்கலாம். அப்போ தான் வந்து இந்த த்ரீ ஃபோர்த் ஸ்லீவுக்கு ப்ளவுஸ் ஃபிட்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஆம்ஹோல் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல கிராஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ மடித்து தைக்கிற இடத்துக்கிட்டையும் சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்துகிட்டு எப்போதும் போல் நம்ம ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் இன்ச்சு எடுத்தோம்னா போதும். அவ்வளோதான். இது ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. பட்டி அளவுகள் வந்து தைக்கும்போது நம்ம எப்படி கட் பண்ணுறது அளவு மார்க் பண்ணிங்கிறத நிறைய வீடியோவில் நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்துட்டு பட்டி அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ இந்த கிளாத் வந்து பட்டி கிளாத்து, இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ரெண்டு கிளாத் ஒன்று வந்து நம்ம கொடுத்துட்டு மெயின் கிளாத்தும் கொடுத்து தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் அப்படிங்கிறனால ஒரு பக்கம் வந்து நல்லா நீளமான பார்டராக இருக்குது. இதை வந்து ஸ்லீவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நான் இதை வந்து பார்டரை நம்ம கனெக்ட் பண்ண வேணாம். ஏன்னா அப்புறம் உடம்புக்கெல்லாம் நமக்கு கிளாத் பத்தாமல் போயிடும். அதனால் கீழ்ப்பக்கத்துலேருந்தே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ரெண்டு ஸ்லீவுக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு அகலம் பத்தலை அப்படின்னா ஆம்ஹோல் கிட்ட மட்டும் நம்ம பத்தலைன்னா ஜாயின் போட்டுக்கலாம். ஆனால் ஓரளவுக்கு எனக்கு போதும், துணி வந்து போதுமான அளவு இருக்குது. இது வந்து அப்போ நமக்கு ஒட்டு போட தேவை இருக்காது. இந்த ப்ளவுஸ்க்கு நம்ம லேஸ் ஒர்க்கோ மற்ற ஒர்க்கோ கொடுக்கறத விட இதை வந்து நம்ம கிராஸில் கட் பண்ணிவிட்டு, அதாவது பிளாக்கும் கோல்டும் ரெண்டு கலரும் வரா மாதிரி பைப்பிங் கொடுத்து தைக்கும்போது இதோட லுக் வந்து இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு மெயின் கிளாத்தில் வந்து கொஞ்சமாக இருந்தாலே போதும், ஒரு அரை இன்ச்சு இருந்தாலே போதும். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணி காட்டுறேன். இதை வந்து நம்ம பைப்பிங் கொடுக்கறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து லைனிங் கிளாத்தில் அதிகமாக இருக்கிறத வந்து நம்ம உள்பக்கம் நல்லா திக்னஸாக மடித்து கொடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தில் அரை இன்ச்சு மட்டும் கிளாத் இருக்கிற மாதிரி இது வந்து அரை இன்ச்சு மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா இங்கே வந்து நம்ம மேலே ஏற்றி வச்சிட்டோம்னா உடம்போட பீஸ்க்கு வந்து அப்புறம் ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். அதனால் கிராஸ் அப்படிங்கனால இந்த அளவுக்கு நம்ம போட்டு இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். ஓகே, பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கிட்டோம். இந்த இடத்துல இருக்கிற கிளாத் வந்து நமக்கு பட்டிக்கு கொடுத்துக்கலாம். பட்டி வந்து இதுக்கு ரொம்ப உயரமாக வராது, ஓரளவுக்கு தாராளமாக போதும். நாலே கால் இன்ச்சு இருக்குது. நமக்கு அதிகபட்சம் ஃப்ரண்ட்டு பேக்கு மூன்றரை இன்ச்சுக்கு மேலே வராது. ஹாஃப் இன்ச்சு தையலுக்கே போயிட்டால் கூட நமக்கு இந்த பட்டி கிளாத்தும் போதும். கிளாத் மெயின் கிளாத் கட் பண்ணும்போது மட்டும் நீங்கள் எல்லாத்துக்கும் கரெக்டாக பீஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு மடித்து போட்டு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு பட்டி கிளாத்துக்கு ஸ்லீவ் எல்லாமே வந்து நம்ம இதை வந்து பைப்பிங் கொடுத்து தைச்சிக்க போகிறோம். இப்போ அவ்வளோதான், இந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த அளவுகள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி அளவுள்ள ப்ளவுஸ் வந்து இதே மெத்தடில் கட் பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.